கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி உண்டு. சினிமா பாட்டு கேட்கறது, பாடுறது, வாசிக்கிறது சரியா தப்பா? சே, பாடல் அப்படின்னாலே அதில் ரெண்டு காரியம் இணைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று இசை, ராகம், டியூன் ஒன்று. ரெண்டாவது வார்த்தைகள். இந்த ரெண்டும் கலந்தது தான் பாடல். இந்த ரெண்டுக்கும் ரெண்டு விதமான வல்லமைகள் உண்டு. இப்போ வார்த்தையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு மனுஷனுடைய ஆவியை அழித்து போடுகிறதற்கும் ஒரு மனுஷனுடைய ஆவியை கட்டுகிறதற்கும் அதற்கு வல்லமை உண்டு. கிரியேஷனுக்கும் அதுக்கு வல்லமை இருக்குது, டிஸ்ட்ரக்ஷனுக்கும் அதுக்கு வல்லமை இருக்குது. இப்போ மியூசிக் எதுக்கு அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் சோலை ஓப்பன் பண்ணுறதுக்கு, அதாவது அக்செப்டன்ஸை கொண்டு வர்றதுக்கு. சரிப்பா அது நல்லா இருக்குது கேட்கலாம் அப்படின்னு ஒரு அக்செப்டன்ஸை எடுத்துகிட்டு வர்றது தான் மியூசிக். அதனால தான் ஒரு ஒரு முறை நம்ம பாடல் கேட்கும் பொழுது நம்ம சொல்லுவோம், நம்மளை அறியாமல் சோல் டச்சிங் மியூசிக்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ சோலில் ஒரு ஓப்பனிங்கை கொண்டு வருகிறது எதுனா மியூசிக். அந்த ஓப்பனிங்க்கு அப்புறம் தான் வார்த்தையோடைய செயல்பாடே நம்மளுக்குள்ளே இருக்குது. உங்களுக்கு நான் சிம்பிளாக சொல்கிறேனே, தாவீதை ஹையர் பண்ணுறாங்க. எதுக்கு ஹையர் பண்ணுறாங்க அப்படின்னா, சவுலுக்கு பிசாசு பிடிச்சிருச்சுப்பா, அதனால அவரை வந்து அந்த ஆவியை விரட்டுறதுக்கு ரெண்டு குவாலிட்டி உள்ள மனுஷனை தேடுறாங்க. யார் ரெண்டு குவாலிட்டி? என்ன குவாலிட்டி அப்படின்னா, ஃபஸ்ட்டு மியூசிக்கில் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும், தேறினவனாக இருக்கணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, கர்த்தருடைய ஆவி உடையவனாக இருக்கணும், கர்த்தருடையவனாக இருக்கணும். இந்த ரெண்டு குவாலிட்டி உள்ள கேரக்டர் தான் தேடுறாங்க. அப்போ தான் தாவீது கிடைக்கிறார். இப்போ தாவீது என்ன பண்ணுறாருன்னா, நல்ல தேறினவர்னால, நல்ல ப்ரொஃபஷனல் மியூசிஷியன்கிறதுனால அவருடைய இசை ரொம்ப சூதிங்காக இருக்குது. அதை கேட்கும் போதே எந்த ஒரு இருதயமும் அதை ஏற்றுக்கொள்ளும், நல்லா இருக்கேப்பா. அப்படி ஒரு மியூசிக் வரும்பொழுது சவுல் அதை ஏற்றுக்கொள்ளுகிற இருதயத்துக்கு நேராக கொண்டு போகுது. அப்படி ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் தான் விஷயமே இருக்குது. வாசிக்கிறது யாருன்னா, கர்த்தருடைய கர்த்தருடைய ஆவியை பெற்ற ஒரு மனுஷன். நான் உங்களை பார்த்து கேட்குறேன், தாவீது இது வரைக்கும் கர்த்தரை அன்றி, கர்த்தருடைய வார்த்தையை அன்றி வேற எந்த பாடலையோ தன்னுடைய லைஃப் டைம்ல பாடினதில்லை. யாருக்கு பாடினாலும் அது கர்த்தருக்கு பாடுறது தான். கண்டிப்பாக அவருடைய மனைவிக்கோ கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ அவர் பாட்டு எழுதலை, அவருடைய தாய் தகப்பனுக்கோ அவர் பாட்டு எழுதலை. எல்லா பாடல்களுமே கர்த்தரை மகிமைப்படுத்துகிற உயர்த்துகிற பாடல்களாகவே இருக்கு. ஸோ அவர் வாசித்த பாடலும் என்ன பாடலாக இருக்கும் அப்படின்னா, கர்த்தருடைய ஆவி நிறைந்த பாடலாய் அது இருந்ததுனால தான் மியூசிக் உள்ளே போகும்போது ஃபஸ்ட்டு சோலை ஓப்பன் பண்ணுச்சு. சோல் ஓப்பன் ஆன உடனே உள்ளே இருந்த ஸ்பிரிட்டை டீல் பண்ணுறதுக்கு கர்த்தருடைய வார்த்தையும் கர்த்தருடைய ஆவியும் அங்கே பலமாக செயல்படுது. அப்போ நல்ல சூதிங்கான மியூசிக் போனதுக்கு அப்புறம் பின்னாடி எதை பேக்கப் பண்ணுறாரு அப்படின்னா, கர்த்தருடைய ஆவி நிறைந்த அவருடைய வார்த்தையை பேக்கப் பண்ணுறாரு. அதனால தான் அங்கே பிசாசால நிற்க முடியாமல் ஓடுகிறத நம்மளால் பார்க்க முடியும். இதே ஃபார்மேட்டை தான் பிசாசும் ஃபாலோ பண்ணுவான். என்றைக்குமே கர்த்தர் ஒரு ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணால் அதே பார்த்து காப்பி அடிக்கிறது அந்த பேயோட வேலையும். இவன் என்ன பண்ணுவான்னா, இதே போல் உங்களை உங்களுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுகிற பியூட்டிஃபுல்லான மியூசிக்கை ஃபஸ்ட்டு உங்களுக்கு முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுவான். நீங்கள் மியூசிக் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு வார்த்தையும் ஒரு ஆவி ஒன்று செயல்படும். என்ன, அதில் ஒருவேளை அந்த வார்த்தைகள் எல்லாம் வேசித்தனம் நிறைஞ்ச, விபச்சாரம் நிறைந்த, அசுத்தமான லிரிக்ஸாக, கோபத்தை மூட்டுகிற, வெறியை கூட்டுகிற லிரிக்ஸாக இருக்கும், ஆவியை உடையவர்களாக இருக்கும்னா அதை கேட்கும்போது, பாடும் பொழுது, இல்லை அதை வாசிக்கும் பொழுது டவுட்டே வேண்டாம், அந்த ஸ்பிரிட்ஸ் எல்லாம் நம்மளை ஆளுகை செய்கிறதற்கு அதுவே போதுமானது. அந்த ஒரு காரணத்தினால தான் ஃபஸ்ட்டு இசையை முன்னாடி வச்சுட்டு பின்னாடி அந்த தேவையில்லாத ஆவிகளை கொண்டு வருகிறான். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் கர்த்தருடைய பாடல்களை கேட்கும் பொழுதோ, இல்லை கர்த்தருடைய வார்த்தை நிறைந்த ஜீவன் நிறைந்த காரியங்களை கேட்கும் பொழுதோ, பாடும் பொழுதோ, வாசிக்கும் பொழுதோ, அந்த ஜீவன் நம்மளுடைய ஆவியை அழிக்காம நம்மளுடைய ஆவியை கட்டுகிறதாய் பலப்படுத்துகிறதாய் இருக்கு. உங்களுக்கு இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, என்னதான் லிரிக்ஸு பக்காவாக இருந்தாலும் மியூசிக் நல்லா இல்லாட்டி யாருமே அதை கேட்க மாட்டோம். ராகம் நல்லா இல்லாட்டி யாருமே கேட்க மாட்டோம். அதனால தான் ரெண்டு காரியத்தையும் ஆண்டவர் சொல்லி கொடுக்குறார். மியூசிக்கில் தேறினவர்களாக இருங்க, ரெண்டாவது அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆவி கர்த்தருடைய ஆவியாக இருக்கட்டும். அப்படி நாம் செயல்படும் பொழுது கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவர்களாய், நம்மை மாத்திரம் இல்லை, நம் மூலமாய் நிறைய ஜனங்களுக்கு நம்மை ஆசீர்வாதமாய் மாற்றுகிறதற்கு ஒரு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களோட மூணு நிமிஷத்துக்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். I'll see you another video until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.